அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம், ரிஷப லக்னம், ரிஷபம் துலாம், இரண்டுமே சுக்கிரனின் வீடுகள். சுக்கிரனின் பண்பு கலை, அழகு, நளினம், ருசி, எதையும் அழகுறச் செய்தல், இவையெல்லாம் சுக்கிரனுக்கு உண்டான குணங்கள். சுக்கிர அம்சம் பெற்ற ஒரு பெண் சமையல் செய்தால் அந்த சாப்பாட்டை சாப்பிடுகின்றவர்கள் அவளுக்கு அடிமையாவார்கள். அந்த அளவுக்கு ருசி இருக்கும். இது சுக்கிரனின் பண்பு. கலைஞர்களுக்கு சுக்கிரன் தயவு தேவை. கண்களில் நவரசத்தையும் காட்டக்கூடிய கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் சுக்கிரன் வலுத்து இருப்பான். இதெல்லாம் சுக்கிரனுடைய பண்புகள். ருசி மிகுந்தவன், லௌகீக பிரியன், நல்லபடியாக வாழ்க்கை அமையும், இல்வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவான் என்றெல்லாம் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடம்பரமாக வாழ்வான், சகல சௌகரியங்களையும் பெறுவான். இதுதான் சுக்கிரன். இந்த விஷயங்கள் அத்தனையும் ரிஷப லக்கணத்தாருக்கு உண்டா? இதெல்லாமே ரிஷப லக்கணத்தாருக்கு உண்டா என்றால் இது ஒரு கேள்விக்குறியே. இப்போது சுக்கிரன் புனர்பூசம் நட்சத்திரம் ஏறியிருந்தார். அவன் எப்படி இருப்பான்? நீதியை நேர்மையை மட்டுமே பேசுவான். அமங்கலமான வார்த்தையே பேசாமல் மங்களகரமான வார்த்தையே பேசிக்கொண்டிருப்பார்கள் ஒரு சிலர். இப்பொழுது மாடி வீடு, அம்மா நான் மேலே போகிறேன் என்று சொன்னால் மகனை திருத்துவாள் தாய், மாடிக்கு போகிறேன் என்று சொல் என்று. ஏனென்றால் மேலே என்றால் அமங்கலமான வார்த்தையாம். இப்படிப்பட்ட குணநலங்கள் பெருவாரியாக இருக்கும். சரி, இதே சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஏறி இருக்கிறான், உச்சம் பெற்றே இருக்கிறான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் என்று சொன்னால் அவனுக்கு சற்று சபலம் அதிகம். தனது செயல்களை மறைக்கும் குணம் கொண்டு இருப்பான். இதில் மாற்றம் இருக்காது. பூரம் நட்சத்திரம் ஏறியிருந்தால் அது சூரியன் வீடு. கண்களுக்கு சற்று கெடுதல் ஏற்படலாம், கண்ணாடி போடலாம். மற்றும் சுக்கிரனுக்கே உரிய லௌகீக ஆசைகளில் கால் பங்குதான் இருக்கும், முழு பங்கு இருக்காது. இது ரிஷபலக்கணம். எனவே அவன் வந்து மிகவும் ஆசை உடையவன், இல்வாழ்க்கையில் விருப்பம் உடையவன், லௌகீக பிரியன் என்று இவனை முடிவு கட்ட முடியாது. ஏனென்றால் அந்த ரிஷப லக்கணத்துக்கு உடைய சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கிறான். சிம்ம வீடு எப்படி? சூரியனது வீடு. அவனுக்கு வேதத்தில் இருக்கும் பிரியம் காமத்தில் இல்லை, சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே ஒவ்வொன்றையும் சீர்தூக்கி பார்த்து பலவற்றையும் எனக்கு சொல்வதற்கு நேரமில்லை. இங்கே எடுத்துக்கொண்ட விஷயம் என்ன? லக்கணம் ஒன்றாக இருந்தாலும் குணங்களின் மாறுபாடு என்பதற்கு மட்டும் ஒரு உதாரணம் காட்டுகிறேன். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு லாபம் பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, சுற்றி இருப்பவர்களால் நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள். அவர்களெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் என்று செய்து முடித்ததால் கொண்டாடுவார்கள் உங்களை. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் கஷ்டம், மறுபாதி லாபம்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு மற்றும் நட்பு, நட்புணர்வு. மறுபாதி நட்புணர்வு அல்ல, வெறுப்புணர்வு காட்டப்படும். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் சந்திப்பதெல்லாம் விரோதம், மறுபாதி நீங்கள் சந்திப்பதெல்லாம் நல் உறவுகள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது ஒரு முயற்சியால், கடும் முயற்சியால் திறமையாக ஒரு செயல் செய்வீர்கள் மற்றும் ஒரு எதிரி நண்பனாவான். இதுவும் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று வெல்லப்போகும் உங்கள் பேச்சு எப்படி இருக்கும்? புலமை நிறைந்ததாக, பயன் தருவதாக இருக்கும். பேச்சால் இன்று உங்களுக்கு புகழ். விருச்சக ராசி அன்பர்களே, எப்போதுமே ஒரு செயலை பலர் செய்து வெற்றி பெறுகின்றார்கள் என்று சொன்னால் அந்த வெற்றிக்கு பக்க துணையாக சிலரோ பலரோ இருப்பர். இது வாடிக்கை. ஆனால் இன்று ஒரு நல்ல பெயரை பெற்றுத் தருவதற்கு உண்டான வகையில் உங்களது செயல் இருந்தும் வெற்றி பெற்றும் யாருடைய தயவுமின்றி தனித்து நின்று வெற்றி பெறுகின்றீர்கள். இது இன்றைய சிறப்பு உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு அது நல்லபடியாக அமைய வேண்டும் என்ற காரணத்திற்காக அதற்கு ஏற்றாற்போல் ஒரு பேச்சும் நடவடிக்கையும் இன்று இருக்கிறது. நல்லதை செய்யும்.
மகர ராசி அன்பர்களே, பெருத்த லாபம் உண்டு. இன்று எதை பேசினால் எவர் மயங்குவாரோ அவரிடம் அந்த பேச்சை பேசி உங்கள் காரியத்தை நல்லபடியாக சாதித்துக் கொள்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, எந்த ஒரு சிறு குறையும் இல்லாமல் எடுத்த காரியத்தை முடித்து உச்சக்கட்ட புகழை இன்று நீங்கள் அடைவீர்கள். மீனராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் அமிர்தம். பிரமாணப்படி பெரியவர்களுடைய கூற்றுப்படி நடந்து லாபத்தையும் பார்ப்பீர்கள், தர்ம காரியத்தையும் செய்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை தரும் நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் பொதுவான சந்தேகங்களை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: காலம் நம் கையில், Mega TV, தபால் பெட்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று, அடையாறு, சென்னை ஆறு லட்சத்தி இருபது.